அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்தி நாலு கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய சக்தி மிக்க ஞாயிறு பிரதோஷம். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தன்று யார் ஒருவர் தேங்காய் தீபத்தை பைரவருக்கு போட்டுவிட்டு பிரதோஷ விரதமிருந்து சிவனை வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய நீண்டகால பணப்பிரச்சனைகளுக்கு பெரிய அளவில் தீர்வுகள் கிடைக்கும். மிக முக்கியமாக வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நாளை நடக்கக்கூடிய இந்த அற்புதமான விரத தினத்துல காலையில எந்திரித்து குளித்து விட்டு கோதுமையை ஒரு கையில எடுத்து எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுத்தி கிழக்கு திசையில வீசிட்டு ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திர ஜபத்தை மட்டுமே நாளை காலை மதியம் முழுவதும் மனதுக்குள்ள சொல்லுங்க, உணவு எடுத்துக்கொள்ளாமல். மாலை ஒரு நான்கு மணிக்கு மறுபடியும் ஒரு முறை குளித்து விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவர் ஸ்தலத்துக்கு போய் பைரவருக்கு ஒரு தேங்காயை அவருக்கு முன்னாடியே உடைச்சு தேங்காய் தீபம் போட்டுவிட்டு அதற்கப்புறம் பிரதோஷத்துல சிவனுக்கு லிங்கத்திற்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களையும் நந்தீஸ்வரருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களையும் கண்ணார பாருங்கள். பார்க்கும் பொழுது மனசுக்குள்ள ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். பிரதோஷ வழிபாடுகளை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை முடிச்சுட்டு பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை முடித்து விட்டு நேரா வீட்டுக்கு வந்து ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை இரவு உறங்குறதுக்கு முன்னாடி எழுதிட்டு என்ன பணம் சார்ந்த பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு வேண்டிட்டு உறங்குங்கள். அடுத்த பிரதோஷத்திற்குள்ள உங்களுக்கு ஒரு கண்டிப்பான மாற்றங்கள் வரும். ஏன்னா பிரதோஷம்னாவே சக்தி மிக்கது. அதுவும் அஷ்டமிக்கு சக்தி மிக்க பைரவருக்கான நாள் ஞாயிற்றுக்கிழமை. பிரதோஷம், கிருத்திகை நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை ராகுகால வழிபாட்டில் செய்கிறவங்களுக்கு எப்பேற்பட்ட தடைகளும் சரியாகும். அதுவும் தெய்வீக கனின்னு சொல்லக்கூடிய தேங்காய் தீபம் போட்டீங்கன்னா நிச்சயமா பெரும் செல்வ தடைகள் சரியாகும். பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த செல்வ தடைகள் சரியாக வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். நாளை மறவாமல் இதை செய்யுங்க. எதிர்பாராத பணவரவு நிச்சயம் உண்டு. என்ன எதிர்பாராம பண வரவுன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சென்னையில் மூன்று சக்திமிக்க யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரையும் அதில் சங்கல்பம் பண்ணுங்க. கருங்காலி மாலையை பிரசாதமாக அனுப்பி விடுகின்றோம். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்க. நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்க. ஓம் சிவசிவ ஓம்.